Hello friends, welcome to Anitha Tasty Corner Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான்கு வகையான ஸ்நாக்ஸ் ரெசிபி குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இந்த ஸ்நாக்ஸ் ரெசிபி பார்த்திங்கன்னா எந்த மாவுமே நம்ம யூஸ் பண்ணாமல் வீட்டில் இருக்கிற பருப்பை மட்டுமே வச்சு இந்த ரெசிபி நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதே போல் ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும். குழந்தைங்களுக்கு இது போல் ஈவினிங் ஸ்நாக்ஸ் நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போல் ஸ்நாக்ஸ் ரெசிபிஸ் நம்ம சேனலில் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நிச்சயமாக நான் ரெசிபி அப்லோட் பண்ணுறேன். இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு டம்ளர் உளுந்து எடுத்துக்கோங்க. அரை டம்ளர் பாசிப்பருப்பு எடுத்துக்கோங்க. இது ரெண்டையும் நல்லா ரெண்டுலேருந்து மூணு தடவை கழுவி எடுத்துக்கிட்டு வந்துடலாம். கழுவிட்டு வந்த பருப்பில் பருப்பு முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்து ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு நல்லா ஊற வச்சுக்கலாம். இப்போ பருப்பு ரெண்டு மணி நேரத்துக்கு நல்லாவே ஊறிடுச்சு. எடுத்து நல்லா மசிச்சு பார்த்தீங்க அப்படின்னா பருப்பு ரெண்டாக உடையும். அதுதான் பக்குவம், பருப்பு ஊறினதுக்கான பக்குவம். இப்போ இதை வந்து தண்ணியை நல்லா வடிகட்டிட்டு ஒரு மிக்சி ஜாரில் இதை சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா பருப்பையுமே மிக்சி ஜாரில் சேர்த்தாச்சு. இதில் வந்து தண்ணி தெளிச்சுக்கோங்க, ஊற்றி அரைக்கக்கூடாது. லைட்டாக தண்ணி தெளிச்சுக்கோங்க. தண்ணி தெளிச்சுட்டு இதை நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. எந்த அளவுக்கு உங்களால் ஸ்மூத்தாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு ஸ்மூத்தாகவும் நல்லா திக்காகவும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்படி கையிலையோ ஸ்பூன்லையோ எடுத்து போட்டிங்க அப்படின்னா பந்து மாதிரி வந்து கீழே விழணும், தண்ணி மாதிரி ஒழுவக்கூடாது. பார்த்துக்கோங்க, இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். இப்போ இதை வந்து பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ மாவு எல்லாத்தையுமே பவுலுக்கு மாற்றியாச்சு. இதில் வந்து அரை டீஸ்பூன் பொடியாக நறுக்கின இஞ்சி, ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் சேர்த்துக்கோங்க, பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி இலை ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு பொடியாக நறுக்கி அதையும் சேர்த்துக்கோங்க. இடித்து வச்ச மிளகு ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க, அதிகமாக சேர்க்க வேணாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு இப்போ இது நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதுக்கு பேக்கிங் சோடாலாம் தேவையில்லை, பேக்கிங் சோடா போட வேண்டாம். இப்போ ஒரு அஞ்சு விரல்களை வச்சு நல்லா ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா அடித்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கையை யூஸ் பண்ணக்கூடாது. அந்த அஞ்சு விரலை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ மாவை வந்து நல்லா கலந்தாச்சு பாருங்கள். இப்படி எடுத்து போட்டிங்க அப்படின்னா இப்படி போண்டா இப்படி வந்து விழணும் எண்ணெயில், இந்த பக்குவத்துக்கு இருக்கணும். இப்போ இது ஓரத்தில் இருக்கட்டும், நம்ம எண்ணெயை ஹீட் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் நான் நல்லா ஹீட் பண்ணி வச்சுருக்கேன், ஹை ஃப்ளேமில் இருக்குது. ஒரு பவுலில் தண்ணி எடுத்துக்கோங்க. கையை இப்படி தண்ணியில் நனைச்சிட்டு இப்படி மாவு எடுத்து நீங்கள் போட்டிங்க அப்படின்னா கையில் ஒட்டாமல் வரும். அதனால தண்ணி வச்சுக்கிட்டு தண்ணியில் நனைச்சிட்டு மாவு எடுத்து போடுங்க. மாவு போட்டதுமே அந்த மாவு வந்து மேலே எழும்பி வரும். அப்போ தான் எண்ணெய் வந்து கரெக்டான சூட்டில் இருக்குன்னு அர்த்தம். செக் பண்ணிக்கோங்க.
இப்போ இதை நல்லாவே கலந்து விட்டுக்கலாம். கை விடாமல் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. அப்போ தான் ஈவனாக குக் ஆகும். இல்லைன்னா ஒரு சைடு வெந்திருக்கும், ஒரு சைடு வேகாமல் இருக்கும். கலரும் அதே போல் தான், கலர் ஒரு சைடு ப்ரௌனாக இருக்கும், ஒரு சைடு ஒயிட்டாக இருக்கும். அதனால் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. ஈவனாக குக் ஆகட்டும். கலரும் பார்த்திங்கன்னா ஈவனாக வரணும். அதனால் கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. இந்த போண்டாவில் பாசிப்பருப்புக்கு பதிலாக நீங்கள் கடலைப்பருப்பு யூஸ் பண்ணியே செய்யலாம். அதுவும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா கலர் கொஞ்சம் மாறி இருக்குது. இன்னும் கலர் நல்லா மாறி வரணும். இப்போ பாருங்கள், நல்லா டார்க் ப்ரௌனாக இருக்குது பாருங்கள். இந்த கலர் வர வரைக்கும் நீங்கள் பொரிக்கணும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் எடுத்தீங்கன்னா தான் வெளியில் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே சாஃப்டாக இருக்கும். அதே போல் நல்லா வெந்து இருக்கும் உள்ளார. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம போண்டாவை வெளியில் எடுத்துக்கலாம். எண்ணெய் நல்லா ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு வெளியில் எடுத்துக்கோங்க. நீங்கள் இது ஒரு டிஷ்யூ பேப்பரில் போட்டிங்க அப்படின்னா எக்ஸஸாக இருக்கிற ஆயிலெல்லாம் அந்த பேப்பர் வந்து அப்சர்வ் பண்ணிக்கும். ஆனால் டிஷ்யூ பேப்பர் இருந்தால் அதை யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த போண்டாவை வந்து நீங்கள் தேங்காய் சட்னி அல்லது வேர்க்கடலை சட்னி இல்லைன்னா சாம்பார் கூட நீங்கள் பரிமாறினீங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். அதே போல் சாம்பாரில் ஊற வச்சு கொடுத்தீங்கனாலும் டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். நிச்சயமாக நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ வாங்க நெக்ஸ்ட்டு ஸ்நாக் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒன்றரை கிளாஸ் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இதை வந்து ரெண்டுலேருந்து மூணு தடவை நல்லா கழுவிக்கங்க. கழுவிட்டு வந்த பருப்பில் பருப்பு முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு ரெண்டுலேருந்து மூணு மணி நேரத்துக்கு இதை ஊற வச்சுருக்குங்க. இப்போ பருப்பு மூணு மணி நேரத்துக்கு நல்லா ஊறிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு பருப்பு எடுத்து மசிச்சு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாக உடையணும், அதான் பக்குவம். இப்போ இதை தண்ணியை நல்லா வடிகட்டிட்டு ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. தண்ணி இல்லாமல் சேர்த்துக்கோங்க, தேவைப்பட்டால் தண்ணி சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாருக்கு மாற்றினதுக்கப்புறம் இதில் ஒரே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வந்து நல்லா திக்காக நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். உளுந்து வடைக்கெல்லாம் அரைப்போம் பாருங்கள், அந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். இதை வந்து இப்போ அந்த அஞ்சு விரல்களை வச்சு நல்லா ஒரு நிமிஷத்துக்கு நல்லா அடித்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ மாவு வந்து நல்லா பஃபியாக வரும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும் மாவு. இப்போ இதில் அரை டீஸ்பூன் இடித்த மிளகு, அரை இன்ச் அளவுக்கு இஞ்சி பொடியாக நறுக்கி அதை சேர்த்துக்கோங்க. ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் பொடியாக நறுக்கி அதையும் சேர்த்துக்கோங்க. இது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான பொருள். புதினா பத்து புதினா எடுத்து நல்லா பொடியாக கட் பண்ணி அதை சேர்த்துக்கோங்க. டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணிடாதீங்க புதினாவை. இது கூட அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு பிஞ்ச் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க, அதிகமாக சேர்க்க வேணாம். பொடியாக நறுக்குன கொத்தமல்லி இலை நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கோங்க. பேக்கிங் சோடா ஆப்ஷனல் தான், உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா தேவையில்லை. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணின மாவை ஓரத்தில் வச்சுட்டு இப்போ எண்ணெயை சூடு பண்ணிக்கலாம். எண்ணெய்ங்க நல்லா சூடாக்கி வச்சுருக்கேன். இப்போ மாவை வந்து எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். குட்டி குட்டியாக போடுறதா இருந்தாலும் போட்டுக்கலாம், இல்லை பெருசாக போடுறதா இருந்தாலும் போட்டுக்கலாம். போண்டா அது உங்களுடைய விருப்பம் தான். நான் சின்ன சின்னதாக போடுறேன். ஆனால் இந்த போண்டா வந்து பெருசாக போட்டிங்கனாலும் ரொம்பவே சூப்பராக இருக்கும்.
மாவு ஒருவேளை உங்களுக்கு தண்ணியாகிடுச்சுன்னா நீங்கள் கடலை மாவு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி போண்டா பொரிச்சுக்கலாம், நல்லாயிருக்கும். இப்போ எல்லா மாவையும் போட்டதுக்கப்புறம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சம் அகலமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க, அப்போ தான் நம்ம மிக்ஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். போண்டா நல்லா கலர் மாதிரி வர வரைக்கும் ஹை ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா பொரிச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், போண்டா லைட்டு ப்ரௌன் ஆகிருக்கு. இந்த ஸ்டேஜில் நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும் போண்டா. அடுத்த ஸ்டேஜில் எடுத்தீங்க அப்படின்னா நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். இப்போ பாருங்கள், கொஞ்சம் கலர் மாதிரி டார்க் ப்ரௌன் ஆகிருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் எடுத்தீங்க அப்படின்னா வெளியில் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே சாஃப்டாக வெந்திருக்கும், சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. அதனால் இந்த ஸ்டேஜில் எடுங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ போண்டாவை எல்லாத்தையுமே வெளியில் எடுத்துக்கலாம். இதை கெச்சப் கூட வச்சு சாப்பிட்லாம், சட்னி கூடயும் வச்சு சாப்பிட்லாம். ரெண்டுமே அல்டிமேட்டாக இருக்கும். நிச்சயமாக குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. எண்ணெய் குடிக்குமேன்ற பயமே வேணாம். நான் செஞ்சுருக்கிற இந்த நாலு ரெசிபியுமே எண்ணெய் இழுக்கவே இழுக்காது. அவ்வளோ சூப்பராக இருக்கும். போண்டா சாஃப்ட் அண்ட் கிறிஸ்பியாக இருக்கும். இது நிச்சயமாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்ன மாதிரி இதில் வந்து கெச்சப் வச்சோ இல்லை சட்னி வச்சோ கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ வாங்க அடுத்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பவுலில் ஒரு டம்ளர் பாசிப்பருப்பு எடுத்துக்கோங்க. அதே டம்ளரால் அரை டம்ளர் உளுத்தம்பருப்பு எடுத்துக்கோங்க. இது ரெண்டையும் ரெண்டுலேருந்து மூணு தடவை நல்லா கழுவிட்டு எடுத்துகிட்டு வந்துடுங்க. கழுவுன பருப்பில் பருப்பு முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்து ரெண்டு மணி நேரத்துக்கு ஊற வச்சுக்கோங்க. அதிகமாக ஊற வைக்க வேணாம். இப்போ பருப்பு நல்லா ஊறியிருக்கு. இதை தண்ணியை வடிகட்டிட்டு ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. தண்ணி எதுவும் சேர்க்க வேணாம், தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம். இதை இப்போ ஃபஸ்ட்டு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ பாருங்கள், பருப்பை நான் இந்த அளவுக்கு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். இதில் வந்து இப்போ ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க, அதிகமாக சேர்க்க வேணாம். ஸ்பூனால் ரெண்டு ஸ்பூன் கரெக்டாக சேருங்க. சேர்த்துட்டு சைடில் உள்ள அந்த பருப்பு எல்லாத்தையுமே எடுத்து விடுங்க. நல்லா அடியில் உள்ள பருப்பெல்லாம் மேலே எடுத்து விட்டுட்டு இதை வந்து இப்போ நல்லா திக்காக ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ பவுலுக்கு மாற்றிக்கலாம் அரைச்சிட்டு வந்த மாவை. இப்போ பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்குது, திக்காக நல்லா ஸ்மூத்தாக இருக்குது பாருங்கள். மாவு எல்லாத்தையுமே பவுலுக்கு மாற்றியாச்சு. இந்த மாவில் இப்போது அரை டீஸ்பூன் இடித்த மிளகு, கால் டீஸ்பூன் சீரகம், பொடியாக நறுக்குன கொத்தமல்லி இலை கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, அதிகமாக சேர்க்க வேணாம். இதில் வந்து பேக்கிங் சோடா ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. பேக்கிங் சோடா எதுக்கு சேர்க்குறோன்னா பாசிப்பருப்பு அதிகமாக சேர்க்கறதுனால போண்டா வந்து கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். அதனால தான் நம்ம பேக்கிங் சோடா சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவையில்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ மாவு வந்து விரல்களை வச்சு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா அடித்து மிக்ஸ் பண்ணிவிட்டு மாவை வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே ஊற வைங்க. அஞ்சு நிமிஷம் கட்டாயம் ஊற வைக்கணும், அதிக நேரம் ஊற வைக்க தேவையில்லை. கரெக்டாக அஞ்சு நிமிஷம் ஊற வச்சிங்கன்னா போதும். மாவு அஞ்சு நிமிஷம் நல்லாவே ஊறிடுச்சுங்க. இந்த ஸ்டேஜில் ஒரு பவுலில் தண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணியில் கையை நனைச்சிட்டு மாவு எடுத்து நீங்கள் எண்ணெயில் போட்டிங்க அப்படின்னா கையில் ஒட்டாமல் உங்களுக்கு மாவு வந்து எண்ணெயில் விழும். அதனால் தண்ணியில் நனைச்சி நனைச்சி மாவு எடுத்து போடுங்க. எண்ணெய் நல்லா சூடாக இருந்துச்சு அப்படின்னா மாவு போட்டதுமே மேலே எழும்பி வரும். அதான் கரெக்டான சூட்டில் இருக்குன்னு அர்த்தம். இப்போ போண்டாலாம் மேலே எழும்பி வருது பாருங்கள். எண்ணெய் ரொம்ப ஹீட் ஆகிடுச்சு அப்படின்னா மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க.
மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா செவக்க பொன்னிறமாக இதை பொரிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இது எல்லா பக்கமும் நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணி விடுங்க. இல்லைன்னா கலர் அங்கங்கே வெள்ளையாக இருக்கும், ஒரு சைடு ப்ரௌனாக இருக்கும், நல்லா இருக்காது பார்க்குறதுக்கு. உள்ளார வேகவும் வேகாது. அதனால் நல்லா திருப்பி விட்டுக்கிட்டே இருங்க. உங்களுக்கு எண்ணெய் சூடு கம்மியாகக்கூடாது, நல்லா சூட்டுலேயே இருக்கணும் எண்ணெய். இல்லைன்னா எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிரும். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு நல்ல கலர் மாறி இருக்குது. இப்போ அடுத்த ஸ்டேஜ் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா டார்க் ப்ரௌன் ஆறி இருக்குது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம போண்டாவே வெளியில் எடுத்துக்கலாம். இந்த ரெசிபியும் அதே போல் தான். சட்னி கூட வச்சு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும், சாம்பார் கூட வச்சு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும், தக்காளி சட்னி கூட கூட ரொம்பவே சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிள் அண்ட் டேஸ்டியான ரெசிபி. நான் செஞ்ச நாலு ரெசிபியுமே அவ்வளோ சூப்பராக இருக்கும். நிச்சயமாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த போண்டா வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், வெளியில் உள்ள சாஃப்டாக இருக்கும், நல்ல வாசமாக இருக்கும். அந்த பாசிப்பருப்போட வாசம் அவ்வளோ சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்கு இன்றைக்கே இந்த ரெசிபி செஞ்சு கொடுங்க. செஞ்சு கொடுத்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ வாங்க அடுத்த ஸ்நாக் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பவுலில் ஒரு கிளாஸ் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்துக்கோங்க. இதை வந்து நல்லா ரெண்டுலேருந்து மூணு தடவை கழுவி எடுத்துகிட்டு வந்து தண்ணி பருப்பு முழுகிற அளவுக்கு சேர்த்துட்டு ரெண்டு மணி நேரத்துக்கு நல்லா ஊற வச்சுக்கோங்க. பருப்பு ரெண்டு மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதை தண்ணியை வடிகட்டிட்டு மிக்சி ஜாருக்கு சேர்த்துக்கோங்க. தண்ணி தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம், தண்ணி சேர்க்காதீங்க. இப்போ பாசிப்பருப்பு எல்லாத்தையுமே மிக்சி ஜாரில் சேர்த்தாச்சு. இப்போ இதை வந்து நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ பாருங்கள், நான் தண்ணி எதுவுமே சேர்க்கலை. ஸ்பூனால் மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டு நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ இதை பவுலுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், இவ்வளோ திக்காக இவ்வளோ ஸ்மூத்தாக இருக்குது. இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். இப்போ இது ஓரத்தில் இருக்கட்டும். இப்போது அதே மிக்சி ஜாரில் கார்ன் எடுத்திருக்கேன். ஒரு கப் அளவுக்கு மெஷர்மெண்ட் கப்பால் ஒரு கப் அளவுக்கு கார்ன் எடுத்திருக்கேன். பச்சை கார்ன் எடுத்திருக்கிறேன். இதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா ஒன்றும் பாதியமாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. ஸ்மூத்தாக அரைக்கக்கூடாது, ஒன்றும் பாதியமாக தான் இருக்கணும். இப்போ பாருங்கள், இந்த இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். இப்போ இதை வந்து பாசிப்பருப்பு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பாருங்கள், அந்த மாவோட இந்த ஸ்வீட் கார்னையும் சேர்த்துக்கலாம். இப்போது எல்லா ஸ்வீட் கார்னையும் இதில் சேர்த்தாச்சு. இதில் வந்து இப்போது சோம்பு வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஒன்றும் பாதியமாக இடித்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். சீரகம் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சோம்பு கட்டாயம் சேர்த்துக்கோங்க, ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதனால் சோம்பு ஸ்கிப் பண்ணிடாதீங்க. அதே போல் சோம்பு இடித்து சேர்த்துக்கோங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு பூண்டு பல் பொடியாக நறுக்குனது, இஞ்சி சின்ன துண்டு பொடியாக நறுக்குனது, அதையும் சேர்த்துக்கலாம். ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வந்து அதிகமாக சேர்த்தாலும் நல்லா தான் இருக்கும். அதனால் கூடவோ குறைச்சோ எப்படி வேணாலும் சேர்த்துக்கோங்க.
பொடியாக நறுக்கின கொத்தமல்லி இலை நல்லா ஒரு கைப்பிடி சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூனுக்கு கம்மியாக மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், இடித்த மிளகு ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே சேர்த்ததுக்கப்புறம் இதை நல்லா கலந்து விடுங்க. இதை அடித்து பிசையணும் அப்படின்லாம் அவசியம் இல்லை. ஜஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுனா போதும். மசாலா எல்லாமே பருப்போடு நல்லா ஈவனாக மிக்ஸ் ஆகிற வரைக்கும் நல்லா கலந்து விடுங்க. இல்லைன்னா உப்பு அங்கேயும் இங்கேயும் கரிக்கும். அதனால் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இங்கே பார்த்தீங்கன்னா எண்ணெய் நான் நல்லா சூடு பண்ணி வச்சுருக்கேன். இந்த போண்டா பொரிக்கிறதுக்கு எண்ணெய் சூடாக இருக்கணும். ஆனால் அளவுக்கு அதிகமான சூடு இருக்கக்கூடாது. ரொம்ப சூடாக இருந்துச்சு அப்படின்னா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த போண்டாவை பொரிச்சு எடுங்க. ரொம்ப ஹீட் ஆகிடுச்சு அப்படின்னா நல்லா வெளியில் கருகி போயிடும், உள்ளே வேகாது. ஏன்னா கார்ன் வந்து நம்ம ஒன்று ரெண்டுமா மிக் அரைச்சி போட்டிருக்கிறோம். கார்னை நல்லா உள்ளார குக் ஆகணும். அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த போண்டாவை பொரிங்க. இப்போ இது வந்து நல்லா கலர் மாதிரி வரணும், நல்லா ரெட்டிஷாக ஆகணும். இப்போ பாருங்கள் கலர் எந்த அளவுக்கு மாறி இருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு வர வரைக்கும் நீங்கள் நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு பொரிக்கணும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். கார்னும் நல்லா பர்ஃபெக்டாக குக் ஆகி வந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் இப்போ நம்ம போண்டாவை வெளியில் எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. அவ்வளோ ஹெல்த்தியானதும் கூட. நிச்சயமாக குழந்தைங்களுக்கு இதை மிஸ் பண்ணாமல் செஞ்சு கொடுங்க. இதுக்கு வந்து கெச்சப் மட்டும்தான் நல்லாயிருக்கும். கெச்சப் கூட நீங்கள் பரிமாறினீங்க அப்படின்னா குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்துக்கிட்டே இருப்பீங்க. டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். வாரத்தில் கட்டாயம் இது ஒரு நாளாவது குழந்தைங்க செஞ்சு கொடுக்க சொல்லி கேட்பாங்க. நீங்கள் ஸ்கூலுக்கு ஸ்நாக்காகவும் செஞ்சு கொடுக்கலாம். டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். நிச்சயமாக இந்த நாலு ரெசிபியும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ரெசிபிஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் அனிதா டேஸ்டி கார்னர் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போல் நிறைய ரெசிபி நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் தரேன், செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
Thanks for வாட்சிங்.